இங்கே பாருங்களேங்க, நான் ஒரு நாள் சர்ச்சுக்கு போயிட்டு நடந்து வந்துட்டு இருந்தேனா, அப்போ ஒருத்தர் ரோட்டில் நின்னாருங்க. அவர் என்னைய கூப்பிட்டாரு. ஏம்மா இங்கே பாரும்மா பாருமான்னாரு. உடனே இவர் என்றைக்குமே பேச மாட்டார், இன்றைக்கி எதுக்கு கூப்பிட்றாரு? நான் வாம்மா இந்த பக்கம் அப்படின்னாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு போனேங்க. போய் அவர்கிட்ட என்னன்னு கேட்டேன். சர்ச்சுக்கா போயிட்டு வர அப்படின்னாரு. ஆமாம், ஏன் நீங்கள் போகலையா அப்படின்னு கேட்டேன். இல்லை எங்கம்மா போகிறது, அம்மாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை, என் பையன் வேறு உனக்கு தெரியுமா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அதில் ஒரே பிரச்சனைம்மா அப்படின்னாரு. உடனே அப்படியா, சொல்லவே இல்லை, நான் யாருக்குமே சொல்லலைம்மா, அப்படியே அவன் லவ் பண்ணதுனால யாருக்கும் சொல்லாமல் நாங்களே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாருங்க. நான் உடனே வாமா வீட்டுக்குன்னாரு. வந்து பேசு அப்படின்னாரா. நான் உடனே சொன்னேன், இல்லைங்க அந்த பைபிள்லாம் வீட்டில் வச்சுட்டு வரேன் அப்படி சொன்னேன். இல்லைம்மா நீ வாமா வாமா அப்படின்னாரு. சரின்னு கையோடு கூட்டிகிட்டு போயிட்டாருங்க வான்னு. அவங்க வீட்டில் போய் நிற்கிறேன். அந்த அம்மா இருந்தது, அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை தான். உடனே போய் பேசினாங்க. ஏ என்னடி எங்கள் வீட்டு பக்கம் வரவே மாட்டேன், இன்றைக்கி வந்திருக்க அப்படின்னாங்க. ஐயோ நான் வந்துக்கிட்டு இருந்தேன், இதோ இவர் பார்த்தாரு அப்படியே கூட்டிகிட்டு வர்றாரு, என்னாச்சு அப்படின்னேன். உடனே என் மருமக அந்த இருக்கான்னுச்சு. உடனே எல்லோரும் பேசிக்கிட்டு இருந்தோங்க. உடனே எப்படி இருக்காண்ணா, என் பையன் வேலை பார்க்குறான், என் பொண்ணு வேலை பார்க்குறான்னு சொன்னேன் பாருங்க. உடனே தேம்பி தேம்பி அழுகுது அந்த பாட்டி. ஐயோ எனக்கு வேலையே இல்லடி, என் பையனுக்கு இந்த பாரு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான், ஒன்றுமே இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குடி, மாத்திரை வாங்க கூட காசு இல்லை, அவருக்கு சுகருக்கு மாத்திரை வாங்கணும், எனக்கு மாத்திரை வாங்கணும், உடம்பு சரியில்லை, வீட்டில் சாப்பாட்டுக்கே வழி இல்லடி அப்படின்னுச்சு. சரின்னு பேசிட்டு வீட்டுக்கு வந்துட்டேங்க. வீட்டில் வந்துட்டு எனக்கு நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை. என்னடா இது இவங்க கஷ்டப்படுறாங்களேன்னு. ஊர்க்காரங்கன்னு சொல்லுவாங்க, 25 வருஷம் தெரியுங்க. ஆனால் அவங்கக்கிட்ட என்னன்னா என்னன்னு வச்சுக்குவேன். அன்னைக்கு தான் மொத மொத போய் பேசிட்டு வந்தேன்னா தூக்கமே வரல. உடனே காலையில் எந்திரிச்சு என்கிட்ட கொஞ்சம் காசு இருந்ததுங்க. இந்த ரேஷன் கார்டுக்கு கொரோனா சமயம் ஒரு 5000 ரூபாய் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அதை நான் அப்படியே வச்சுருந்தேன். சரி யாபகமாக இருக்க மட்டுமே நகை மூட்டலாமேன்னு வச்சுருந்தேங்க. அந்த காசை தூக்கிட்டு போய் பார்க்கலாம் அப்புறமா நகை மூட்டிக்கலான்னு எடுத்துகிட்டு போய் அவங்ககிட்ட கொடுத்தேங்க. ஒரு 500 ரூபா கொடுத்துருக்கலாம், இல்லை ஒரு 1000 ரூபா கொடுத்துருக்கலாம். மொத்த காசையும் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேங்க. வீட்டுக்கு வரவும் 2 நாள் கழித்து அந்த பாட்டி பின்னாடியே வருது. வந்து கதவை தட்டுச்சு. யாருன்னு பார்த்தா இந்த பாட்டி. வந்துட்டு ஒரே அழுக. என்னன்னா ஒரே சண்டடி எங்கள் வீட்டில் அப்படின்னுச்சு. என்னன்னா இந்த மாதிரி நீ கொடுத்த காசெல்லாம் செலவு பண்ணிட்டா என்ன பண்ணுறதுனே தெரிலடி அப்படின்னுச்சு. அப்படியா அப்படின்னா எங்கள் பாப்பாவோட சொல்லுது, நாங்கள் கல்யாணம் பண்ணோம், 15,000 ரூபா செலவு எடுத்தோம், பட்டு புடவை எடுத்தோம், பத்திரிக்கை அடித்தோன்னுச்சு. எங்கள் பாப்பா என்னைய கூப்பிட்டு கேட்டுச்சு, ஏம்மா என்னம்மா இது நேற்று கல்யாணம் பண்ண மாதிரி பேசுனேன், அவங்க பாரு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆக போகுதுன்னு. அப்படியா அப்படின்னு கேட்டேன்னா, ஏன் ஆமாண்டி அப்படின்னுச்சு. ஏன் பத்திரிக்கை கொடுக்கலன்னு கேட்டேன் பாருங்க. ஐயோ நீயே கஷ்டப்பட்டுட்டு இருக்க, உனக்கு போய் எங்கே பத்திரிக்கை கொடுக்க, பிள்ளைகளை வச்சுட்டு கஷ்டப்படுறேன்ட்டு நான் கொடுக்கலடி அப்படின்னுச்சா. நல்லா இருக்கும் ஓடி வந்துட்டாங்கங்க. கஷ்டப்படுறனோடனேயும் பத்திரிக்கை கூட கொடுக்க மாட்டேன்ட்டாங்க பார்த்தீங்களா அவங்கள. இங்கே பாருங்களேங்க. சரி மறுபடி மறுபடியும் எங்கள் வீட்டுக்கு வந்துகிட்டே இருந்தது.
என்ன பண்ணுறது, வயசான பொம்பளை போன்னு சொல்ல முடியாதா? ஏய் ரொம்ப கஷ்டமாக இருக்குடி, அது கூடு இது கூடு, அந்த காசை கொடு இந்த காசை கொடுன்னு கேட்டுகிட்டே இருந்ததா. நான் வாடகை கொடுக்கணும், சாப்பாட்டுக்கு இல்லைன்னுச்சு. ஏம்மா என்கிட்டயும் இல்லை, 1ஆம் தேதி வந்தால் தான் கொடுக்க முடியும், நான் வேணால் வேலை பார்த்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட போய் கேட்டேங்க. அவங்க சொன்னாங்க, இந்த பொண்ணுக்கு தான் ஒரு வருஷம் ஆயிடுச்சுல, நேற்று கல்யாணம் ஆன மாதிரி பேசுனாங்கங்க. அது ஒரு வருஷம் ஆயிடுச்சு, எப்படி ஏமாத்துறாங்க பார்த்தீங்களா? உடனே போய் வேலை கேட்டேங்க. அவங்க சொன்னாங்க, இவங்க கஷ்டத்தை சொல்லவும் லேப்டாப்லேயே வேலை செய்யலாம் வீட்டில் இருந்துக்கிட்டே, நீ வேணா கேட்டு வா அப்படின்னாங்க. நான் போய் கேட்டேன், ஏம்மா நீ தான் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுதுல்ல, வேலைக்கு போம்மா அப்படின்னு. உடனே அது சொன்னிச்சு, என்கிட்ட லேப்டாப் இல்லை ஆண்டி அப்படின்னுச்சு. அட இதுக்கு பேர் நம்ம என்ன லேப்டாப்பை வாங்கி கொடுக்க முடியும்? மறுபடி போயிட்டு ஒரு துணி கடையில் போய் கேட்டேங்க, எனக்கு தெரிஞ்சவர் இருக்கார், அவர்கிட்ட போய் கேட்டேன். அவர் உடனே சொன்னார், 15,000 ரூபா தரேன் வேணா வர சொல்லுங்கள் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், சும்மா தானே இருக்கேன், நீ வேணால் 15,000 தருவாங்களே, துணி கடையில் என்ன வேலை இருக்கும் நீ போய் பாரு அப்படின்னாங்க. அது சொல்லிடுச்சு, எங்கள் அப்பா கல்யாணம் பண்ணும்போதே சொல்லிட்டாரு, வேலைக்கெல்லாம் போக மாட்டா, நீ தான் வச்சு சோறு போடணும்னு சொல்லிட்டாருங்க, அதனால் நான் போக மாட்டேன் அப்படின்றுச்சு. சரி அவருக்கு போய் வேலை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்ச்மேன் வேலை இருந்ததுங்க. அவர்கிட்ட போய் சொன்னேன், அங்கே வாட்ச்மேன் ஒரு வேலை இருக்குது, நீங்கள் போகிறீங்களா அப்படின்னு கேட்டேன்னா, அவர் எனக்கு சுகர்மா, என்னாலலாம் போய் உட்கார முடியாதுமா ரொம்ப நேரம் அப்படின்ட்டாரு. அவங்க பையன் ஆட்டோ தான் ஓட்டுறான், 2 நாளைக்கு போவான், 2 நாள் போக மாட்டான். வந்து வந்து எங்கள் உயிரை பிடிச்சி எடுத்தது பாருங்க. தினமும் என்ன வேலைக்கும் போக மாட்டேன்றாங்க, காசும் கேட்டு உயிர் எடுக்கிறாங்களே, இதுக்கு கொடு அதுக்கு கொடு மாத்திரைக்கு கொடுன்னா எவ்வளோ தான் நம்ம கொடுக்க முடியும்? அவங்க குடும்பத்தை வச்சு நம்மளா சோறு போட முடியும்? உடனே இது தொல்லை தாங்க முடியாமல் வீட்டை காலி பண்ணி வேறு இடத்துக்கு வந்துட்டோங்க. ஃபோன் நம்பரை வாங்கி வச்சுக்கிச்சு. ஏ எங்கடி இருக்க, வீடை சொல்லிக்காமல் காலி பண்ணிட்டு போயிட்ட, காசு வேணும் எனக்கு போட்டு விட்றி அப்படின்னுச்சு. நான் என்கிட்ட ஏது காசு இல்லை அப்படின்னு ஃபோன் நம்பரை மாற்றி வச்சுருந்தேன் பாருங்க. உடனே வேறு நம்பர் கூட ஓடியாருது, அமர்த்தி வச்சா கூட வேறு நம்பர் கூட ஓடி வந்து மறுபடியும் காசு கேட்குதுங்க. அதுதான் பாத்திரம் அரிஞ்சு பிச்சை போடணுங்க. இந்த மாதிரி யாராவது கொடுத்துட்டு சீரழிஞ்சிருக்கீங்களா? இந்த மாதிரி ஆளுங்களை பார்த்தா ஓடிருங்க. அதில் வேற கிறிஸ்டின் வேற, இவங்களால தாங்க ஏசப்பா நாமமே தூசிக்கப்படுது. கிறிஸ்தவங்கன்னா இப்படி தானே நம்ம, ஐயோ நான் அந்த மாதிரி கிறிஸ்டின் ஆயிட்டானாலே நம்மளை ஒரு மாதிரி பார்க்குறாங்கங்க. என்னடா இவங்க இப்படி பார்க்குறாங்கன்னு பார்த்தா, இந்த மாதிரி நம்மளாம் என்ன நினைப்போம், இப்போ பரிசுத்தவனாக இருப்பான்னு தானே நினைப்போம். இந்த மாதிரி ஆளுங்களா தாங்க ஏசப்பாவோட நாமமே தூசிக்கப்படுது. ஏழைகளுக்கு இறங்குன்னு சொல்லியிருக்காருங்க, ஏழைகளுக்கு கொடுத்தா எனக்கு கொடுக்குற மாதிரின்னு. ஆனால் இந்த மாதிரி ஏமாத்துறவங்களுக்கு யாரும் கொடுக்காதீங்கங்க. இப்படி தான் ஏமாத்துறாங்க. யாருக்கிட்ட போய் கேட்டாலும் ஐயோ அந்த பொம்பளையா காசு காசுன்னு உயிர் எடுக்கும், ஐயோ அதுவா வயசானது தான் கஷ்டம்தான் இருக்கும், அதுக்காண்டி அடுத்தவங்க கஷ்டத்தை பிடுங்கக்கூடாது இல்லையா? அதை பார்த்தாலே தலை தெறிக்க ஓடிடுவாங்க. இன்னும் அதை பார்க்கவே மாட்டேன். எப்போ பார்த்தாலும் சரி, அதை ரோட்டில் பார்த்தாலே ஏம்மா எங்கம்மா இருக்க, நான் ஏம்மா தாயை போதையே அப்படின்ட்டு ஓடியே வந்துடுவேங்க. நீங்கள் இந்த மாதிரி பயந்துட்டுருக்கீங்களா பாருங்கள்.